ஹாய் செல்லக்குட்டீஸ், எந்த ஒரு விருது வழங்கும் விழாவிலும் இப்படி ஒரு கேட்டகரிக்கு வந்து விருது கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் தான் முதன் முதலாக இப்படி ஒரு கேட்டகரிக்கு வந்து விருது கொடுக்க போகிறோம். ஸோ அப்படி என்னடா கேட்டகரிக்கு விருது கொடுக்க போகிறேன்னு கேட்கறது எனக்கு கேட்குது. அந்த விருது என்ன அப்படின்னா most irritator award 2025. அதாவது உங்களுக்கு புரியும் மாதிரி சொல்லணும்னா அதிக எரிச்சலூட்டுபவர் யார் அப்படிங்கிற விருது தான். ஸோ ஒரு சீரியல் பார்க்கும்போதே அவங்க வந்து அந்த சீரியலோட வில்லி வில்லன்னா கூட இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலுமே சில கேரக்டர்லாம் பார்த்தாவே போதும் அவங்கள எரிச்சலாக வந்து கடுப்பாக இருக்கும். ஸோ அப்படி நம்ம விஜய் டிவி சீரியல்களில் யாரை பார்த்தா ரொம்ப கடுப்பாக எரிச்சலாக இருக்குது, ஸோ அந்த most irritator 2025 என்ற விருதை வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த கேட்டகரிக்கும் மொத்தம் 4 பேர் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. அதில் ஒருத்தங்க நம்ம பாக்கியலட்சுமி சீரியலில் இருக்கிற குண்டு பாப்பா இனியா. நிறைய பேருக்கு இந்த இனியா வந்து அழுதாலும் சரி, சிரித்தாலும் சரி, ஆடினாலும் சரி, பாடினாலும் சரி, இவங்களை பார்த்தாவே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனாலும் இவங்கள தான் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊத்துறாங்க. அண்ட் இந்த கேட்டகரிக்கு செகண்ட் நாமினேஷன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம விஜய் டிவிக்கு புதுசாக வந்திருக்கிற சிந்து பைரவி சீரியலின் புதுவரவான ஒரு ஹீரோயின் சிந்து. இது ஹீரோயினா இல்லை வெள்ளியாங்கிற அளவுக்கு வந்து ரொம்பவே எரிச்சல் ஊட்டி கடுப்பேத்துறாங்க. ஸோ இதை வந்து உண்மையாகவே எனக்கு தான் இதோட மூஞ்ச பார்த்தாவே செம்ம கடுப்பாக கோபமாக வருது. அப்படி ஆக்டிங் ஆகட்டும் சரி, இவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் ஆகட்டும் சரி, எல்லாமே பார்க்கறதுக்கு செம்ம கடுப்பாக இருக்குங்க. உண்மையாலுமே இந்த சிறந்த எரிச்சலூட்டுபவருக்கு என்னுடைய ஓட்டு வந்து இவங்களுக்கு தான் நான் போட போகிறேன். அண்ட் இந்த கேட்டகரிக்கு தேர்ட் நாமினேஷன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ஹீரோயின் இல்லை, ஒரு விதமான வில்லி ரோகிணி. ரோகிணி மேலே வந்து அதிக எரிச்சல் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரோகிணி எப்போதான் மாட்டுவா, உண்மை தெரியுமா தெரியாதா, இந்த டைரக்டர் ஏன் இந்த ரோகிணியை காப்பாற்றி விட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நினைச்சாவே நம்ம ரோகிணி மேலே செம்ம கடுப்பாக எரிச்சலாக இருக்கு. ஸோ அதுதான் இதுக்கு மெயின் காரணமே. அண்ட் இந்த கேட்டகரிக்கு ஃபோர்த்து நாமினேஷனில் இருக்கிறது யார் அப்படின்னா மீண்டும் நம்ம பாக்கியலட்சுமி சீரியல்ல இருந்து ஒருத்தங்க தான். அது வேற யாரும் இல்லை, நம்ம பாக்கியா தான். ஸோ பாக்கியாவையே பார்க்க மாட்டோங்கிற அளவுக்கு சிலர் வந்து பாக்கியா மேலே வந்து செம்ம காண்டில் வந்து இருக்காங்க. ஸோ இதுக்கு பாக்கியாவோட ஒரே மாதிரியான ஓவர் ஆக்டிங் தான் காரணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. இதே அந்த பாக்கியலட்சுமி சீரியலோட வேலைக்காரி கேரக்டர் செல்வியை கூட நாங்கள் ஹீரோயினாக ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
பட் நம்ம பாக்கியாவுக்கு ஃபேன்ஸ் வந்து குறைஞ்சு போயிட்டாங்களே. ஸோ இந்த 4 பேரில் அந்த most irritator 2025, அதாவது சிறந்த எரிச்சலூட்டுபவர் விருது வந்து வாங்க போகிறது யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் தேர்வு செய்ய போகிறீங்க. ஸோ உங்களுக்கு யாரை பார்த்தா ரொம்ப கடுப்பாக எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து ஓட் பண்ணுங்கள். எல்லா அவார்டை விடவும் இந்த அவார்டு கேட்டகரியான ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ரொம்பவே இருக்குது. முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரிக்கு வந்து அவார்டு வாங்க போகிறாங்க. ஸோ யார் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களை விட ரொம்பவே எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ உடனே ஓட் பண்ணுங்க பார்ப்போம், இதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூடி சீக்கிரமே தெரிஞ்சுக்கலாம்.